ஒரு காலத்தில் ஒரு சிறிய ராஜ்யத்தில் ஒரு புத்திசாலி மற்றும் நீதி மிக்க ராஜா வாழ்ந்தார். அவர் தனது ராஜ்யத்தை வழிமொழிய வாரிசு இல்லை என்பதால் அடுத்த மன்னரை புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். அதற்காக அவர் ஒரு புத்திசாலித்தனமான திட்டத்தை வடிவமைத்தார். ராஜா நாட்டின் அனைத்து இளைஞர்களையும் அழைத்து அறிவித்தார். நான் ஒவ்வொருவருக்கும் ஒரு விதையை தருகிறேன். அதை நீங்கள் நடவு செய்து பராமரித்து வளர்க்க வேண்டும். ஒரு வருடத்திற்குப் பிறகு அது வளர்ந்த தாவரத்துடன் மீண்டும் வர வேண்டும். மிகவும் அழகான மற்றும் ஆரோக்கியமான தாவரத்தை கொண்டு வருபவர் அடுத்த மன்னராக முடிவெடுக்கப்படுவார். அந்த இளைஞர்களில் அர்ஜுன் என்ற சிறுவனும் இருந்தான். அவன் மிகவும் நேர்மையானவனும் கடின உழைப்பாளியுமாக இருந்தான். அர்ஜுன் அந்த விதையை வீட்டுக்கு கொண்டு சென்று நல்ல பஞ்சு களஞ்சிய மண்ணில் ஒரு குடுவையில் நட்டு பராமரிக்கத் தொடங்கினான். அவன் தினமும் தண்ணீர் ஊற்றினான், சூரிய வெளிச்சம் கிடைக்க வைத்தான் மற்றும் அதை முழு அன்புடன் கவனித்தான். ஆனால் மிகுந்த சோகமாக அந்த விதை முளைக்கவே இல்லை. அர்ஜுன் இதனால் மனம் உடைந்தாலும் அவர் அந்த விதையை பராமரிப்பதை நிறுத்தவில்லை. அது முளைக்கும் என்று நம்பியிருந்தான். ஒரு வருடம் முடிந்தது மற்றும் தாவரங்களை ராஜாவிடம் கொண்டு செல்லும் நாள் வந்தது. அனைவரும் தங்களுடைய செழிப்பான தாவரங்களுடன் அரண்மனைக்கு வந்தனர். சிலர் உயரமான மரங்களையும் சிலர் மலர்களால் நிறைந்த தாவரங்களையும் கொண்டு வந்தனர். ஆனால் அர்ஜுன் வெறுமையான குடுவையை மட்டும் கொண்டு வந்தான். அவன் வெட்கத்துடனும் பதட்டத்துடனும் இருந்தாலும் அவன் தனது சிறந்த முயற்சியைச் செய்ததை உணர்ந்திருந்தான். மேலும் பொய்களைச் சொல்ல விரும்பவில்லை. ராஜா அனைத்து தாவரங்களையும் கவனமாக பார்த்தார். அதே நேரத்தில் அவர் அர்ஜுனின் வெற்று குடுவையை கவனித்தார். ஆச்சரியமாக அவர் அர்ஜுனிடம் கேட்டார், உன் குடுவை வெறுமையாக இருக்கிறது இளைஞா, ஏன்? அர்ஜுன் தலைகுனிந்து, உங்கள் மகிமா, நான் என்னால் முடிந்ததைச் செய்தேன். விதை முளைக்க தண்ணீர் ஊற்றினேன், சூரிய வெளிச்சம் கொடுத்தேன், மேலும் அதை முழு அன்புடன் பராமரித்தேன். ஆனால் அது முளைக்கவில்லை. நான் உங்களை ஏமாற்றியதற்கு மன்னிக்கவும் என்றான். ராஜாவின் முகம் பெருமையுடன் பிரகாசித்தது. அவர் எழுந்த கூட்டத்தினரிடம் கூறினார், எல்லாரும் கவனமாக கேளுங்கள். நான் உங்களுக்கு கொடுத்த விதைகள் அனைத்தும் கொதிக்க வைக்கப்பட்ட விதைகள். அவை முளைக்காது என்பதை நான் அறிந்தேன். நான் மிகவும் அழகான தாவரத்தை தேடவில்லை. நான் தேடியது நேர்மை மற்றும் நேர்மையானவர்களை. அர்ஜுன் மட்டும்தான் விதையை மாற்றாமல் தன்னுடைய நேர்மையை நிரூபித்தார். அவர் நமது அடுத்த மன்னராக தகுதியானவர் என்பதை உண்மையுடன் நிரூபித்துள்ளார்.
கூட்டம் கரகோஷத்துடன் கைத்தட்டியது மற்றும் அர்ஜுன் அடுத்த மன்னராக கணிக்கப்பட்டான். இந்த கதையால் நாம் கற்றுக்கொள்ளுவது, நேர்மையும் நெறிமுறையும் ஒரு தலைவருக்கு மிக விலையுயர்ந்த பண்புகள் என்பதைத் தான்.